மக்கள் வந்து ஒரு ஒரு டைம் அவர் வாய்ப்பு கொடுக்கட்டும். வாய்ப்பு கொடுத்து பார்த்தா தான் யார் என்ன செய்கிறான்னு தெரியுங்க. கண்டிப்பாக உங்கள் பையனுக்கு ஒரு டைம் வாய்ப்பு கொடுத்தா கண்டிப்பாக நல்லது நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குங்க.
வாய்ப்பு எல்லாருமே கொடுத்துருவாங்க.
கண்டிப்பாக விஜயகாந்த் பையன் தான் ஜெயிப்பாப்புலைங்க. ஏன்னா நாங்கள் கூட பிறக்காத எங்கள் அண்ணனாக தான் நினச்சிக்கிட்டு இருக்கோம் அவரை. இன்னமும் அண்ணன் தான், எப்பயுமே எங்களுக்கு அவர் அண்ணன் தான். எங்களுக்கு இப்போ தெய்வமாக இருக்காருங்க. அவ்வளோதான்.
எதிர்த்து ராதிகா சரத்குமார் போட்டி போடுறாங்க, ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு.
யார் போட்டி போட்டாலும் கண்டிப்பாக வர்றது எங்கள் அண்ணன் பையன் தாங்க வருவாப்புல, கண்டிப்பாக ஜெயிப்பாப்புலைங்க. அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
கண்டிப்பா அந்த அவர் தான் ஜெயிப்பார், அதுல எந்த மாற்றமே இல்லை.
எங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்குங்க. எங்கள் அண்ணன் பையன் தான் ஜெயிப்பாப்புலைங்க. எங்க எங்கள் அண்ணன் தாங்க அவருக்கு.
நாங்க ரெண்டு பேருமே சொல்றோம், எங்க அண்ணன் பையன் கண்டிப்பா ஜெயிச்சிருவாங்க, அதுல எந்த மாற்றமே இல்லைங்க.
கண்டிப்பாக எங்கள் அண்ணன் பையன் தாங்க ஜெயிப்பாப்புல.
மக்களே, இந்த ஒரு முறை பணம் யார் கொடுத்தாலும் வாங்கிங்க, எங்கள் தலைவர் விஜயகாந்த் சொன்ன மாதிரி. ஆனால் ஓட்டு மட்டும் என் தலைவர் மயன் விஜயபிரபாருக்கு மட்டும் போட்டுருங்க. தயவு செஞ்சு உங்கள் காலில் விழுந்து கேட்குறேன். நாங்கள் ஒரு தொண்டனாக கேட்குறேன், விஜயகாந்த் மகன் பிரபா விஜயபிரபாருக்கு கன்ஃபார்மாக போட்டுருங்க. அவர் நல்லது செய்வார் கன்ஃபார்மாக. நான் அவர் ஒரு தொண்டன், விஜயகாந்த் ஒரு தீவிர ரசிகனாக சொல்கிறேன். ஒரு அவர் நல்ல மனதுக்காக சொல்கிறேன், கண்டிப்பாக அவர் ஓட்டு போட்டுருங்க மக்களே. ஓட்டு போடாட்டா நம்ம வீணாக போயிடுவோம் மக்களே.
அவர் குடும்பத்துக்கு அனைவருக்கும் எங்களுடைய நல்வாழ்த்துக்கள். இதில் ஜெயிச்சு மறுபடியும் அவர் அப்பா இதை காப்பாற்றணும் மகன். அதுக்கு நான் அவர் ரெண்டு மகன்களுக்குமே அவர் அப்பா செய்கிற அனைத்து தொண்டையும் அவங்க செய்யணும். மக்கமார்கள் ரெண்டு பேரும் செய்யணும். அம்மா செய்வாங்கன்னு தெரியும், மக்கமாரை பற்றி எங்களுக்கு தெரியாது. இருந்தாலும் மக்கமார் அவங்க அப்பாவுடைய தொண்டை செய்யணும். அதை நாங்கள் ரொம்ப வேண்டி அவங்ககிட்ட கேட்டுக்கிறோம். ரொம்ப தேங்க்ஸ்மா.
வளர்ந்தது எல்லாமே கிராமம் தான். ஆனால் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை எல்லாமே அப்போல்லாம் டெக்கு தான். அந்த படம் போட்டால் விஜயகாந்த் சார் படம் மட்டும்தான் நாங்கள் போடுவாங்க, பார்ப்போம். அப்போலேருந்து அண்ணன் அண்ணன்னு சொல்லி அவ்வளோ ஒரு உயிராக இருப்போம். எங்களுக்கு எப்பயுமே பிடிச்சது ஃபுல்லாகவே விஜயகாந்த் சார் மட்டும்தான் எங்களுக்கு. அதெல்லாம் கண்டிப்பாக அவர் தாங்க ஜெயிப்பார். அவர் இருக்கும்போது யாருக்கும் அவரோட அருமை தெரியலைங்க. இறந்ததுக்கப்புறம் எத்தனை லட்சம் ஜனங்க வந்தாங்க, எல்லாம் பண்ணாங்க. இனிமேனாவது நம்ம மக்கள் திருந்தி கண்டிப்பாக அவர் கண்டிப்பாக ஓட்டு போடுவாங்க, பையனை ஜெயிக்க வைப்பாங்க.
கேப்டனோட மகன் வந்து விருதுநகர் தொகுதியில போட்டியிடுறாருன்னா ஒரு வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்கு?
கண்டிப்பாக அதிகமாக இருக்குது, எண்பத்தஞ்சு பர்சன்ட் இருக்குது, அதிகமாக இருக்குது. அவர் வெற்றி பெறுவார் விருதுநகர் தொகுதியில்.
எதிர்த்து ராதிகா சரத்குமார், மாணிக்கம் தாகூர் பெரிய பெரிய அரசியல்வாதிகள்லாம் போட்டியிடுறாங்க.
யாருனாலும் தம்பி வந்து விஜய் பிரபாகரன் அவர்கள் வெற்றி பெறுவார்.
நல்ல விதமாக இருக்கும். காரணம் விஜய பிரபாகரனுக்காக அல்ல, விஜயகாந்துக்காக. அவருடைய நல்ல எண்ணம். கருப்பு எம்ஜிஆர்னாங்க, நாங்கள் சிவப்பு எம்ஜிஆரே பார்த்து வந்தவங்க. இருந்தாலும் இவரை தாண்டின கொடை வள்ளல் கர்ணன் சொல்கிறக்கூடிய ஆள் யாரும் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஓப்பனாக சொல்லுவேன், மேடையில் பேசும்போது அந்த நாகரிகத்தை பயன்படுத்த மாட்டார், சாதாரண மக்களை மாதிரியே பேசுவார். அதுதான் உண்மை. சரிதா இல்லையா? அரசியல் நாகரிகங்கிறது மேடை நாகரிகம்னு ஒன்று இருக்குது. அதை தவிர்த்து மக்களுடைய மனசில் இடம் பிடிச்சிருக்காரு. அவருக்காக அவருடைய மகன் வெற்றி பெறுவார். பையனுக்கு கண்டிப்பாக கிடைக்கணும் இறைவன் அருளால். ஏன்னா சினிமா துறையில் எத்தனையோ பேர் இருந்தாங்க. எம்ஜிஆருக்கும் பிறகு மக்களுடைய பசியை போக்குனவர் ஒரு ஒருத்தர் தான்.
அவர் ஒரு மே ஒரு மேடையில் சொன்னார், எனக்குள்ள இடமும் என் பிள்ளைங்களுக்குள்ள இடமும் என்னுடைய சம்சாரத்துக்குள்ள இடமும் இருக்கும், மற்றது மக்களால் வந்து நான் மக்கள்கிட்ட கொடுக்குறேன், அதனால நான் கவலையே படலன்னு சொன்னார். அந்த ஒரு வார்த்தைக்காக புள்ள வெற்றி பெறணும்.
வெற்றி வாய்ப்பு நல்லா இருக்குது.
எப்படி சொல்றீங்க?
நாங்கள் அங்கே அந்த அந்த ஏரியாவில் நான் இருக்கிறேன். அந்த ஏரியாவில் அந்த ஏரியா இருக்கிறதுனால சொல்கிறேன், வெற்றி வாய்ப்பு நல்லா இருக்குது.
அவர் எதிர்த்து நிறைய பெரிய பெரிய ஆட்கள்லாம் போட்டிடுறாங்களே,
பெரிய பெரிய ஆட்கள் போட்டிட்டா கூட ஒன்றும் ஆகாது, அவர் தான் ஜெயிப்பார்.
எங்கள் வீட்டில் எல்லாரும் விஜயகாந்த் சாரோட பையனுக்கு தான் ஓட்டு போடுவாங்க.
ஏன் அப்படி?
மீன்ஸ் அவர் ரொம்ப நல்லா செஞ்சுருக்காரு. எல்லா பொதுமக்கள் அவங்க பேனர்லலாம் போட்டிருக்காங்க, ரொம்ப நல்லா செஞ்சுருக்காரு.
அவரோட பையன் நல்லது செய்வாரா?
ஆ, செய்வார்.
நான் பெரிய பையன் ஆனேன்னா விஜயகாந்த் சார் அவங்க பையனுக்கு தான் ஓட்டு போடுவேன்.
ஏன்?
ஏன்னா அவர் நல்லது செஞ்சாரு.
இப்போ விஜய் அப்படி சப்போஸ் மக்கள் ஓட்டு போடாமல் விஜய பிரபாகரன் தோற்று போயிட்டாருன்னா இந்த உலகம் அழிவின் எல்லைக்கு வந்துருச்சுன்னு நினச்சிக்க வேண்டியது. அப்படி தோ தோக்க மாட்டார் கருணை அடிப்படையில். அப்படி தோத்துட்டாருன்னா அந்த உலகம் அழிஞ்சிருச்சுன்னு நினச்சிக்க வேண்டியது. நம்ம வாழ முடியாது, கன்ஃபார்மாக வாழ முடியாது. விஜய பிரபாகரன் வரலைன்னா வாழவே முடியாது சார். அதே மாதிரி பார்த்து மக்களை நல்லா பார்த்து சிந்திச்சு செயல்படுங்க. விருதுநகர் பகுதியில் நான் ராமநாதபுரம் தான். விருதுநகரில் ஒரு முறை வந்து விஜய பிரபாகர் சார் போட்டு பாருங்கள். அப்புறம் நெக்ஸ்ட் டைம் பாருங்கள், அவர் செய்யாட்டா அப்புறம் வீடு அவர் அங்கேயே தங்கன்னு சொல்லிட்டாரு. நெக்ஸ்ட் டைம் அவர் வீட்டிலே போய் நம்ம கேட்கலாம், நேரடியாக கேட்கலாம், லைவாக கேட்கலாம்.
தாராளமாக அவர் தான் வின் பண்ணுவார் கண்டிப்பாக.
எதனால வின் பண்ணுவாருன்னு சொல்றீங்க?
ஏன்னா தலைவருடைய இப்போ எப்படி இருந்தார் தலைவர் தெரியுமா? எல்லாருக்கும் இன்றைக்கி வரையும் வந்து அவருக்கு வந்து நிறைய பேர் வந்து நிறைய பேர் எவ்வளோ பேர் அரசியலில் இருந்தாலும் ஆனால் வந்து விஜயகாந்த் சார் மாதிரி வந்து ஒரு ஆள் இருக்க மாட்டாங்க. நான் உண்மையிலேயே விஜயகாந்தோடைய ரசிகர். நான் எனக்கு ஒரு ஏழு வயசுலேருந்து நான் வந்து ரசிகர் மன்றத்தில் தான் இருக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச ரசிகர் யாருன்னா இவர் தான், வேறு யாரும் கிடையாது. நீங்கள் விருதுநகரில் சொல்கிறீங்க, அவர் எங்கே விஜய பிரபாகரன் எங்கே நின்னாலும் அவர் வந்து வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு ரொம்ப அதிகம்.
இன்னொன்று, இந்த மீடியா எல்லாமே ஒரு தவறான பின்பத்தை கட்டமைக்கிறாங்க. அவர் ஜெயிக்க முடியாது, அங்கே ஆல்ரெடி வந்து நிறைய பேர் இருக்காங்க, பெரிய பெரிய அரசியல்வாதிகள்லாம் இருக்காங்கன்றாங்க. அதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, வாய்ப்பே இல்லை. ஏன்னா வந்து விஜய பிரபாகரன் வந்து அவர் வந்து ஜெயிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மக்கள் எவ்வளோ கூட்டம் வந்தாங்க தெரியுமா இங்கே. அந்த மக்களெல்லாம் பார்த்தாலே இவர் முகத்துக்காகவே அவருக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கணும்னு சொல்லி ஆல்ரெடி வந்து ரொம்ப இதுவாக இருக்காங்க நம்ம மக்கள்லாம், அவர் ஜெயிக்கணும் ஆன்னு சொல்லிட்டு.
ராதிகா சரத்குமார் வெற்றி அடைவாங்களா? விஜய் பிரபாகரன் எதிர்த்து போட்டிடுறவங்க அவங்க தான். உங்களோட கருத்து என்ன?
அவங்க வந்து இவங்க ஃபேமிலி அவங்க ஃபேமிலி எல்லாமே நண்பர்கள் தான். விஜயகாந்த் சார் வந்து அவர் சரத்குமாருக்கு வந்து நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. திரைப்பட சினிமா பாணியில் எல்லாம் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு. அதனால் வந்து போட்டின்னு வரும்போது வந்து அது வந்து எதுவும் சொல்ல முடியாது. போட்டின்னு வரும்போது வந்து களத்தில் நின்று பார்த்தா தான் தெரியும். ஆனால் வந்து ஜெயிக்க போகிறது வந்து நம்ம கேப்டன் பையன் தான் வந்து ஜெயிப்பார் கண்டிப்பாக. வந்து வேறு யாரும் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நம்ம கூட்டணி வந்து நல்ல சூப்பரான ஒரு கூட்டணி.
அந்த ரெட்டலை முரசு இது நிற்க நிற்கிற இடம் வந்து கண்டிப்பாக வந்து வின் பண்ணும். அதே மாதிரி வந்து எங்கள் தொகுதியிலையும் வந்து கேப்டனுடைய சின்னம் தான் இருக்குது, திருவள்ளூர் தொ தொகுதி.
நல்ல தம்பி அவர்.
ஆ, நல்லா தம்பி, ஆமாம், நான் கேள்விப்பட்டேன். ஆனால் ஏற்கனவே அவர் எம்எல்ஏ இருந்திருக்காரு. கேப்டன் வந்து அவருக்கு வாய்ப்பு கொடுத்து அவர் எம்எல்ஏ ஆகியிருக்காரு. ஆனால் வந்து அவரும் வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கம்பல்சரி வந்து ரெண்டு பேரும் வந்து வாய்ப்பு இருக்குது. எங்கள் தொகுதியில் நான் வந்து அவருக்கு ஓட்டு போடுறதுக்கு நான் எப்போவுமே வந்து கடமைப்பட்டிருக்கேன். அதனால் கேப்டனை பார்க்கறதுக்கு வந்திருக்கேன். ரொம்ப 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 நன்றி எனக்கு.
மக்கள் ஓட்டு எல்லாமே அவருக்கு தான்.
கேட்ட உடனே சொல்லிட்டீங்க.
இல்லை, எனக்கு நம்பிக்கை இது கண்டிப்பாக எல்லா ஓட்டும் அவருக்கு தான் விழும்.
ஆனா எல்லாம் மற்ற கட்சியெல்லாம் கிண்டல் பண்றாங்க விஜய்.
இல்லை பரவாயில்லையா, நாம் வருமே இந்த முறை.
அம்மா, விருதுநகர்ல விஜயகாந்த் ஐயாவோட மகன் போட்டியிடுறாங்க. அங்க அவருக்கு வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
ஆ
மக்களோட ஆதரவுலாம் யாருக்கிட்ட இருக்கு?
நல்லா அவர் செய்ப்பாருங்க. அவங்க அப்பா பண்ணின ஒரு நல்லதுக்கு நல்லதான் நடக்குங்க.
எதிர்த்து நிறைய பெரிய பெரிய கட்சிகள்ல இருந்தெல்லாம் போட்டியிடுறாங்க. அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
ம் அதெல்லாம் கிடையாதுங்க. இவர் நல்லதாக நிறைய பேர்த்துக்கு செஞ்சுருக்கிறாருங்க. நல்லா தான் நடக்குங்க. நல்லா தான் செய்ப்பாருங்க.
ராதிகா
ஜெயிச்ச வாழ்க்கை இருக்குது. நான் கள்ளக்குறிச்சியிலேருந்து வந்திருக்கிறேங்க. அவர் தான் செய்ப்பார்.
கண்டிப்பாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க.
எதனால?
எதனாலனா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து கேப்டனுக்காக வந்து எல்லாரும் கேப்டன் ஒரு முகத்துக்காக ஒரு பையனுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க. ஏன்னா நிறைய நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்பயும் அவர் இறந்து நாற்பது நாள் ஆக ஆக போது அவருக்கு அவரோட இடத்துல இன்னும் வந்து சாப்பாடு போட்டுட்டு தான் இருக்காங்க. இந்த ஒரு காரணத்துக்காகவே கண்டிப்பாக அவங்க பையனை வந்து ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. கண்டிப்பாக ஜெயிப்பார். நீ யார் அவர் எதிர்ப்பு நின்னாலும் அந்த தொகுதியில், விருதுநகர் தொகுதியில் வந்து கண்டிப்பாக கேப்டன் மகன் ஜெயிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது.
கண்டிப்பாக என் ஓட்டில் அவருக்கு தான், கண்டிப்பாக அவர் ஜெயிப்பார்.
விஜய் பிரபாகரன் எப்படி இவ்வளவு கான்பிடண்டா சொல்றீங்க?
கண்டி ஏன்னா அவங்க அப்பா விஜயகாந்த் ஐயா அவரெல்லாம் நிறைய பேர் ரொம்ப நல்லது பண்ணியிருக்காரு. அந்த மாதிரி அவரோட பையன் இவரும் அந்த மாதிரி தான் இருப்பார். கண்டிப்பாக இவர் ஜெயிப்பார். என்னோட ஓட்டு எங்கள் வீட்டில் எல்லாருமே எப்பயுமே விஜயகாந்த் விஜயகாந்த் அவருக்கு தான் போடுவார். ஆனால் உண்மையாக ஒரு உண்மையாக ஒரு விஷயம் சொல்ல போனால் மக்கள் தான் கேப்டன் மக்களை இது பண்ணல, மக்கள் தான் கேப்டனை தவற விட்டாங்க. அவரை பற்றி பேசினாலே என்னன்னு தெரியல, கண்ணே கலங்குது. உண்மையாக உண்மையாக சொல்ல போனால் பாசத்தில் அவர் காரணம் தைரியத்தை தைரியம், உண்மையான ஒரு வீரம், அதுக்கெல்லாம் அடையாளமே அவர் தான். இப்போ இந்த ஜென்ரேஷன் பசங்க நாங்கள் எங்களுக்கே அவரை பற்றி இவ்வளோ தெரியுதுன்னா அவரெல்லாம் உண்மையிலே அவரை மாதிரி ஒரு மனுஷன் இன்னொருத்தர் பிறக்கிறது வாய்ப்பே இல்லை. கண்டிப்பாக நான் சொல்லுவேன் பாருங்க, என்னன்னு தெரியல, கை வா அப்படியே கண்ணெல்லாம் கலங்குது. என்ன.
கண்டிப்பாக எங்கள் எங்கள் அண்ணனுடைய மகன், மூத்த மகன், எங்கள் அண்ணனுக்காக, என் அண்ணன் எங்கள் அண்ணனுடைய முகத்துக்காக அவருடைய இளையவரை ஜெயிக்க வைக்கணும். இது உறுதியான வெற்றி, மகத்தான வெற்றி ஆகும்.
நீங்க எந்த தொகுதியில இருந்து?
நான் விருதுநகர் தொகுதி, சிவகாசி.
அங்க எப்படி இருக்கு பிரச்சாரம்லாம்? நிறைய கட்சியில இருந்து போட்டிடுறாங்க, நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆண்டவன் புண்ணியத்தில் என்னுடைய அண்ணனுடைய மகன் லட்சக்கணக்கில் வெற்றி வாகை சூடி ஜெயிக்கணும், ஜெயிப்பார்.
கேப்டன் கேப்டன் இருக்கும்போது அங்க என்னென்ன உதவிகள் செஞ்சிருக்காரு உங்களுக்கு தெரிஞ்ச எதனா சொல்லலாம் நீங்க?
நிறைய உதவிகள் செஞ்சிருக்கிறாரு, நிறைய உதவிகள் ஏழை மக்களுக்கு நிறைய உதவிகள் செஞ்சிருக்கிறாரு.
எதனா ஷேர் பண்ண.
இப்போ அவருடைய ஆத்மா நல்லபடியாக சாந்தி அடையணும் ஆண்டவனை வேண்டுறேன். அண்ணனுடைய மகன் லட்சக்கணக்கில் வெற்றி வாகை சூடி ஜெயிக்கணும், இது சத்தியம்.
எதிர்த்து ராதிகா சரத்குமார் போட்டியிடுறாங்க.
அது வேஸ்ட்டுங்க. அவங்கெல்லாம் வந்து என்னைக்காவது ஒரு நாளைக்கு வந்துட்டு போகிறவங்க. இவங்கெல்லாம் என்றைக்குமே மக்கள் மனசில் நிற்கிறவங்க, மக்களுக்காக வாழ்கிறவங்க. அதை பற்றி நான் கருத்து சொல்ல விரும்பல. எங்கள் அண்ணன் மகன் ஜெயிக்கணும், அவ்வளோதான்.